Bison படத்தை பாராட்டிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை என தொடர்ச்சியாக 4 வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடிகர் dhruv விக்ரம் நடிப்பில் வெளியான படம்தான் bison காளமாடன். இப்படம் மணத்தி கணேசன் என்ற கபடி வீரரின் வாழ்க்கை வரலாறை தழுவி எடுக்கப்பட்டது. இப்படத்தில் நடிகை அனுபமா மற்றும் ரஜிஷா விஜயன், பசுபதி, அமீர், லால் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். மேலும் இப்படம் ஒரு கிராமத்தில் உள்ள இளைஞன் விளையாட்டில் வெற்றி பெற்று சாதிக்க போராடும் கதைக்களமாக அமைந்துள்ளது. இப்படத்தோட கதை சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கபடி விளையாட்டின் பின்னணியில் அரசியல், அதிகாரம், கனவு, உறுதி ஆகியவற்றை பேசும் படம். இப்படத்தின் கதாநாயகனாக dhruv விக்ரம் கிட்டான் எனும் கிராம இளைஞராக நடித்துள்ளார். மேலும் தன்னுடைய கபடி கனவில் வெற்றி அடைந்தாரா இல்லையா என்பதை அழகாக இயக்குனர் கதைக்களமாக அமைத்திருப்பார். படத்தில் dhruv விக்ரமின் தந்தையாக நடிகர் பசுபதி நடித்துள்ளார் என்பதை காட்டிலும் அவர் வாழ்ந்துள்ளார். அந்த அளவிற்கு அவரின் நடிப்பு இயல்பாக அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி நடிகர் அமீர் அவர்கள் பாண்டியராஜா என்ற கதாபாத்திரத்திலும் நடிகர் லால் அவர்கள் கந்தசாமி என்ற கதாபாத்திரத்திலும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தில் தத்ரூபமாக நடித்துள்ளனர். மேலும் ரஜிஷா விஜயன் dhruv விக்ரமின் சகோதரியாக யதார்த்தமான நடிப்பை வெளிக்காட்டியுள்ளார். குறிப்பிட்ட சில காட்சிகளில் மட்டுமே வரும் கதாநாயகி அனுபமா வழக்கமான தனது நடிப்பை வெளிக்காட்டியுள்ளார். மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் தொடர்ந்து 5வது வெற்றி படமாக மக்கள் மத்தியில் அமைந்ததோடு மட்டுமின்றி வசூல் ரீதியாக இப்படம் வெற்றி அடைந்துள்ளது. இப்படத்தினை பார்த்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் படம் மிகவும் அருமையாக உள்ளதாகவும் படத்தில் நடித்த அனைவரும் சிறப்பாகவும் இப்படத்திற்காக நடித்ததோடு மட்டுமின்றி கடினமாக உழைத்துள்ளனர் என்றும் மேலும் மாரி செல்வராஜின் கடின உழைப்பால் கதைக்களம் சிறப்பாக இருந்ததாகவும் தொலைபேசியில் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததாக இயக்குனர் மாரி செல்வராஜ் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். Bison படம் நீங்கள் பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்படத்தில் யாரோட நடிப்பு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.